பிரபல sunmusic தொலைக்காட்சியில விஜேவா பணியாற்றியவர் தான் நம்மளுடைய riyo. இவர் விஜேவாக பணியாற்றியும் போது இவர் தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, தமிழகத்துல ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்துட்டு இவங்களுக்குன்னு கிடைச்சாங்க. அதுலயும் பெண் ரசிகர்கள் தான் இவருக்கு அதிகமாகவே கிடைச்சிருந்தாங்க. அதன் பிறகு இவருக்கு திருமணமாச்சு. தற்போது இவர் saravanan meenatchi என்ற டிவி சீரியல் மூலம் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாருங்க. இவர் பேரில் யாரோ சமூக வலைதளத்தில் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி ஓப்பன் பண்ணி வச்சவங்க இவர் பேரிலேயே பல பேருக்கு வந்துட்டு சேட் பண்ணியிருக்காங்க. அந்த சேட்ல வந்துட்டு உங்களுக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி தருவதாக பல பேர்கிட்ட பேசி ஏமாத்தியும் இருக்காருங்க. இது கடைசியா வந்துட்டு riyo கிட்டேயே பஞ்சாயத்துக்காகவும் வந்திருக்கு. இதை கேட்ட உடனே riyo வந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாராம். அது மட்டும் இல்லைங்க, பல பேர் வந்துட்டு இந்த விஷயத்துல ஏமாந்து போயிருக்காங்க. அதுல ரியோவுக்கு வேண்டிய ஒரு நடிகையும் ஏமாந்து போயிருக்காங்க அப்படின்றதுதான் மிகப்பெரிய கூத்து. அது மட்டும் இல்ல, இந்த நடிகை வந்துட்டு ரியோவுக்கு ரொம்பவே க்ளோஸ் தான். எனக்கு ஒரு கால் பண்ணி கேட்டிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு riyo ரொம்பவே மனசு உடைஞ்சு கேட்டிருக்காரு. தன் பெயரில் யாரோ போலி அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இந்த மாதிரி பல மக்களை ஏமாத்தி வந்துட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு அதை யாரையும் நம்பவும் வேண்டாம் அப்படின்னு riyo வந்துட்டு ரொம்பவே மனமுடைந்து போய் அவங்களுடைய ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.